இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமுமானவைகள். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஏழு. அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமுமானவைகள். அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள். தேவன் ஆற்றல் மிகு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அவையாவும் நம்பிக்கைக்குரியவைகளும் நீதியானவைகளும் நிலையானவைகளாகவும் இருக்கின்றன. நாம் அவருடைய ஜனங்கள். தேவன் நம்மில் மகிமைப்பட வேண்டுமென்றே விரும்புகின்றார். நாம் அவருடைய வாக்குத்தத்தத்தின் ஜனங்களாகவும் இருக்கின்றோம். நமக்காக பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்தரித்து கொள்ளும்படியாக வாக்கு பண்ணினார். அதை சுதந்தரிக்கவும் செய்தார். எத்தனையோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அவர்களுக்காக யுத்தங்களையும் செய்தார். ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் தங்களுக்கு செய்த பலத்த கிரியைகளை மறந்து விட்டார்கள். கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். கர்த்தருடைய வார்த்தையை மறந்து போனார்கள். அவர்கள் கீழ்ப்படியவில்லை. அது நிமித்தம் அடிமைகளாக அந்நியர்கள் அவர்களை ஆண்டு கொண்டார்கள். இன்றும் கூட கர்த்தர் நமக்கென்று பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கும்படியாக நாம் பிரயாசப்பட வேண்டும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளை மாத்திரம் பார்த்துவிட்டு சோர்ந்து போய்விடக்கூடாது. அப்படி சோர்ந்து போனால் நாமும் தோல்விக்கு, விரக்திக்கு, ஏமாற்றத்திற்கு அடிமைகளாகி விடுவோம். மாறாக அவருடைய கரத்தின் கிரியைகளே நம் வாழ்க்கையில் சத்தியம் உள்ளவைகளாகவும் நமக்காக அவர் கொடுத்த ஒவ்வொன்றும் உண்மை உள்ளவைகள் என்பதை நாம் உணர்ந்து அவருக்கு மகிமை வரும்படியாக அவருடைய நீதியுள்ள கரத்தை நம்புவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமானவைகளாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.